புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே மஞ்சம்பட்டி மேலத்தெருவில் நாற்பது ஆண்டுகளாக சேரும் சகதியுமாக உள்ள மண் சாலையால் அவதிப்படுவதால் புதிய தார் சாலை அமைத்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா மஞ்சம்பட்டியில் உள்ள மேலத்தெரு கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மண் சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். தற்பொழுது பெய்து வரும் மழையால் மண் சாலை குண்டும் குழியுமாகவும் சேரும் சகதியுமாகவும் உள்ளதால் பொதுமக்கள் வாகனங்களில் செல்ல முடியாமல் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த சாலையில் மழை நீர் தேங்குவதால் முற்றிலுமாக வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மஞ்சம்பட்டி மேலத்தெரு மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி மன்ற தலைவரிடம் சாலை அமைக்க பலமுறை கோரிக்கை வைத்தும் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் சேரும் சகதியுமாக சேற்றில் நடந்து சென்று பள்ளிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோல் விபத்து மற்றும் பிரசவ காலங்களில் கர்ப்பிணி பெண்கள் செல்வதற்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கூட இந்த கிராமத்திற்குள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் மனவேதனை அடைந்துள்ளனர். மேலும் இந்த பிரதான சாலை கடந்த நாற்பது ஆண்டுகளாக குண்டும் குழியுமாகவும் சேரும் சகதியுமாகவும் இருக்கும் நிலையில் அடுத்து வரும் பருவமழைகளில் முற்றிலும் இப்பகுதி மக்கள் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் பொதுமக்களின் நிலையை கருத்தில் கொண்டு புதிய தார் சாலை அமைத்து தருமாறு அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு எந்த வசதியும் ரோடோ வீடோ வாசலோ ஏதோ வர்றதுக்கு சாமான் கொண்டாந்து இறக்குறதுக்கோ போகிறதுக்கோ வர்றதுக்கோ எந்த பாதையும் கிடையாது. நாங்கள் எங்களுக்கும் பொ பெண்கள் இருக்குது, பிள்ளைய இருக்குது, பெரியவர்கள் இருக்கிறார்கள், முதியோர்கள் கிடக்க எல்லாம் செத்தா வாழ்ந்தா எல்லாம் தூக்கி அந்த ரோட்டில் ஏற்றுறதுக்கு கூட எங்களுக்கு வழி இல்லைப்பா. பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்.
சுடுகாடே உன்னை கொண்டு போக முடியாது.
அதான் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரோடு வசதியே எல்லாருக்குமே கிடையாது. இங்கே மட்டும் இல்லை, இந்த ரோடும் இல்லை, எந்த ரோடும் இல்லை. எங்களுக்கு வந்து பணத்தை தூக்கிட்டு வந்தால் இறக்கி வச்சுப்புட்டு எங்களை தடங்கல் பண்ணுறாங்க. ரோட்டுக்கு அது புணம் தூக்கவே பாதை இல்லை. முதல் எங்களுக்கு வந்து பொ புணம் போகிறதுக்கு பாதை வேணும். எல்லாரும் எல்லாரும் வந்து கேட்டு கேட்குறாங்கிறா, அப்புறம் வர மாட்டேங்கிறாங்க. எங்கள் ரோடு எல்லா ரோட்டுக்கும் நல்ல விதமாக வசதி பண்ணி கொடுக்கணும். எல்லா முதியோர்களும் இருக்கிறாங்க, கர்ப்பிணி பெண்ணும் இருக்கிறாங்க. முடியாமல் திடீர்னு முடியாமல் ஒரு நெஞ்சு வலி வந்தாலும் நாங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூக்கியாந்து வெளியில் ஏற்றணும். அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த ஊரை ரொம்ப மோசமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. ஆனால் செய்கிறோம் செய்கிறோங்கிறாங்களே ஒழிஞ்சு யாரும் செஞ்ச பாடு கிடையாது. வந்து சொல்லுவாங்க, ஆறுதல் வார்த்தை தான் சொல்கிறாங்க. ரோடே எந்த இதுவும் இல்லை. எங்களுக்கு பொதுவாக வந்து சுடுகாடு ரோடு எங்களுக்கு மெயின் மெயினாக சுடுகாட்டுக்கு ரோடு எடுத்து விடணும்.
இந்த ரோடை வந்து சரிவர பராமரிக்கிறதே கிடையாது.
ஒரே ஒரு வாட்டி கிராவல் அடித்ததோட சரி. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இதில் நெருக்கி நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்காங்க. இதுவரை இங்கே தலைவர்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, கிராம சபை கூட்டத்துலேயும் இது நாலஞ்சு வாட்டி சொல்லியாச்சு, கலெக்டர் ஆஃபீஸ்லேயுமே கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, நாலஞ்சு வாட்டி கிட்ட கொடுத்தாச்சு. அதெல்லாம் மக்களுடன் முகாம் முகாம் இருக்குல்ல, இப்போ முதல்வர் புதுசாக அறிவிச்சாங்களே முதல்வர், அந்த திட்டத்துலேயும் சொல்லியாச்சு. இதுவரையும் எந்த நடவடிக்கையும் இல்லை. கேட்டால் ரோடு வருது வருதுங்கிறவங்களும் சரி, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எம்எல்ஏவும் பாரபட்சமாக செயல்படுறாங்க. எங்களுக்கு எங்களுக்காண்டி எங்கள் ஊருக்காண்டி எதுவுமே எம்எல்ஏ செய்கிறதே கிடையாது. இதுவரையும் நிறையா வாட்டி நாங்கள் முறையிட்டாச்சு. எம்எல்ஏட்டையும் சொல்லியாச்சு, எம்பிட்டையும் சொல்லியாச்சு, தலைவர்கிட்டையும் சொல்லியாச்சு, ஒன்றிய கவுன்சிலர்ட்டையும் எல்லார்ட்டையுமே சொல்லியாச்சு. இதுவரையும் இந்த ரோடில் ஒரு நெருக்கி ஒரு நூறு குடும்பத்திட்ட இருக்காங்க. மழை பெஞ்சுன்னா இதில் போகவே முடியலை. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இதே நிலமை தான் இருக்குது. நீங்கள் தான் நல்லபடி.